Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரே இடத்தில் இருக்கும் ஏழு குரு பகவான்கள் பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவானின் அருளை பெறுவதற்குரிய சிறந்த விரதமாக வியாழக்கிழமை விரதம் கருதப்படுது. குரு வாரம் எனப்படுற வியாழக்கிழமையில் குருவை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபடும் பொழுது சிவஸ்துதி பாராயணம் செய்தும் ருத்ரம் கூறி வழிபடுவது சிறந்தது. பிரகஸ்பதி எனப்படும் குரு பகவானுக்கு எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன் குறித்தும் ஒரே இடத்துல ஏழு குரு பகவான்கள் இருக்கின்ற கோவில் குறித்தும் பார்க்கலாம். பிரம்மதேவரின் மகனாகிய அங்கீரச முனிவருக்கும் வசுதா என்பவருக்கும் பிறந்த பிரகஸ்பதியே தேவர்களின் குருவாக குரு பகவான் என்று அழைக்கப்படுகிறார். இவர் தனது தந்தையின் ஆலோசனையின் பேரில் சிவபெருமானை குறித்து கடுமையான தவம் இருந்து தேவர்களுக்கு குருவாக விளங்கும் பதவியும் கிரக பதவியும் அடைந்தார். முக்குணங்களில் சாத்வீக குணத்தை கொண்டு மஞ்சள் நிறம் உடைய இவரை பொன்னன் என்றும் வியாழன் என்றும் கூறுவர். யானையை வாகனமாக கொண்ட குரு பகவான் தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதியாவார். குரு பகவானுக்கு தொடர்ந்து பதினாறு வளர்பிறை வியாழக்கிழமைகளில் விரதம் இருப்பதால் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் பெறலாம். இதையடுத்து வளர்பிறை வியாழக்கிழமைகள் தோறும் அதிகாலையில் எழுந்து குளித்து மஞ்சள் நிற ஆடை அணிந்து வடக்கு முகமாக அமர்ந்து பூஜையை தொடங்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவானின் படங்களை மலர் தூவி அலங்கரித்து கிழக்கு நோக்கி வைத்து ஆறு தீபங்களை அகல்விளக்காக ஏற்றி வைக்க வேண்டும். இனிப்புகள், முல்லை மலர்கள், கொண்டைக்கடலை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைப்பதும் நல்லது. அதோட தீப தூப கற்பூர ஆராதனைகள் செய்து குரு கீர்த்தனைகளை பாடி பிரார்த்தனை செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை அன்று ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு அன்று முழுவதும் மௌன விரதம் இருப்பதன் மூலம் குரு அருளை பரிபூரணமாக பெறலாம். பொதுவாக எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே ஒரு குரு பகவான் தான் இருப்பது வழக்கம். ஆனால் திருச்சி அருகே உள்ள உத்தமர் கோவிலில் ஏழு குரு பகவான்கள் அருள் புரிகின்றனர். கதம்ப மகரிஷியின் வேண்டுகோளுக்கிணங்க மும்மூர்த்திகளும் இக்கோவிலில் தமது தேவியருடன் காட்சியளிக்கின்றனர். மும்மூர்த்திகளும் தம்பதி சகிதமாக இங்கே காட்சியளிப்பதால் இந்த ஊர் உத்தமர் கோவில் என்றும் அழைக்கப்படுது. இக்கோவிலில் சிவகுரு தட்சிணாமூர்த்தி, விஷ்ணுகுரு வரதராஜர், குரு பிரம்மா, சக்தி குரு, சௌந்தரிய பார்வதி, ஞானகுரு, சுப்பிரமணியர், தேவகுரு, வியாழன், அசுரகுரு, சுக்கராச்சாரியார் ஆகிய ஏழு குரு சுவாமிகளும் அருள் புரிகின்றனர். குரு பெயர்ச்சி மற்றும் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை போன்ற நாட்களில் இங்குள்ள ஏழு குருக்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுது. அதனால் இக்கோவில் சப்தகுரு கோவில் என்றும் அழைக்கப்படுது. குரு பகவானை எப்பொழுது வணங்கினாலும் குரு மந்திரத்தை கூறி வழிபடுவதும் சிறப்பு. அந்த குரு மந்திரம்: குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வர குரு சாஷாத் பிரம் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை விரதத்தை முறையாக கடைபிடிக்க பல யோகங்கள் கிடைக்கும்.
வியாழக்கிழமை மஞ்சள் ஆடை அணிந்து குருவை வழிபட்டால் உயர் பதவி கிடைக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். சுக வாழ்வு மன நிம்மதியும் கிடைக்கும். அறிவு விருத்தியடையும். திருமண தடை அகலும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் சிறந்து செல்வ விளம் பெருகி சிறந்த வாழ்க்கையும் உண்டாகும். நன்றி.